இப்போதானே தம்பி வந்திருக்கிறாரு. நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அப்போ நான் எவ்வளோ தாங்கியிருப்பேன்? கூட்டம் வந்துட்டா அது பெரிய இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தடவை என் கூட்டத்தையும் நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்கு தான்.
சார், இந்த இருபத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை மீறினா பிரச்சாரத்தை நடுவுலயே பிரச்சாரத்தை நிறுத்துறது காவல்துறை.
ஒரு அதிகாரம்னு வரும்போது அது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும். அது கேட்டால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்கள் பொறுப்பேற்பீங்களான்னு உங்களை கேட்கும், என்னை கேட்கும். அதனால அது இதெல்லாம் இருக்கிறதான். இப்போ தானே தம்பி வந்திருக்கிறாரு. நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அப்போ நான் எவ்வளோ தாங்கியிருப்பேன்?
திருச்சி மாநாடு சொன்னீங்கல்ல சார், அது பிரதானமா என்ன நோக்கம்?
ம்
தேர்தல் மாநாடா நடக்குமா இல்ல என்ன மாநாடா நடக்கும் சார் அந்த திருச்சி?
இல்லை, அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படித்தான் நடக்குது. இது இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம்னு அதான் அந்த நேரத்தில் சொல்லுவோம் பாருங்க. நீங்கள் கூட்டம் வந்துட்டா அது பெரிய இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தடவை என் கூட்டத்தையும் நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்கு தான்.
நேரம் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
அண்ணே, நீங்க பிரச்சாரம் எப்ப தொடங்கி மக்களை சந்திப்பீங்க?
நேரம் உறுதிப்படுத்தி.
ஆ
பிரச்சாரம் தொடங்கி மக்களை எப்ப சந்திப்பீங்க? இருபத்தாறு தேர்தலுக்கு தயாரா?
இப்போல்லாம் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு பிரச்சாரம் தொடங்கும்.
தேர்தலுக்கும் தேர்தல் அறிவித்த பிறகு பசிக்கும் போது தான் சாப்பிடணும், சோறு இருக்குங்கிறதுக்காக சாப்பிட்டே இருக்கக்கூடாது.
நாடு
அடுத்து மலைகளின் மாநாடு இருக்குது, மலை வளமே மண் வளம்னு தருமபுரியில் கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடு தூத்துக்குடி, அப்புறம் தண்ணீரின் மாநாடு தஞ்சாவூர். ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது, புரியுதுன்னு நினைக்கிறேன். நிலம், நெருப்பு, நீர், வழி, விசும்பு, அதாவது காற்று, ஆகாயம். ஆக இது இல்லாது எந்த உயிரும் இல்லை. நான் இல்லை, நீங்கள் இல்லை, பூமியில் எந்த உயிரும் இல்லை. அதான் ஐம்பெரும் ஆற்றலுங்கிறான் நாங்கள், அவங்க பஞ்சபூதங்கிறாங்க. அதையெல்லாம் அழிய விட்டுட்டு அப்புறம் ஐயோ நாள் வராது, அம்மா நாள் வராது. அப்போ நாங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டுமான அரசியலை பார்க்கல, இந்த அரசியல் எல்லா உயிர்களுக்குமானதுன்னு நினைக்கிறோம். அப்போ அதனால அதெல்லாம் வாழ்ந்தாதான் நானும் நீங்களும் வாழ முடியுங்கிற அறிவியல் உயிரியல் உண்மையை உணர்ந்ததுனால இந்த வேலையை செய்கிறேன். நல்லது.